2025 group 4 எக்ஸாமுக்கான hall ticket release ஆயிடுச்சு. ஸோ இது நம்ம TNPSC வெப்சைட்டில் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரியாதவங்க இந்த வீடியோவை கிளியராக நீங்கள் பாருங்கள். ரொம்ப சிம்பிளானதான். ஸோ டவுன்லோட் பண்ணுறது என்ன மாதிரி ஆப்ஷன்லாம் நம்ம போகணும், என்னென்னலாம் நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த அப்ளை பண்ணியிருக்கும்போது உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்திருக்கும். ஓகே, ஸோ அப்ளிகேஷன் நம்பரை ஒரு பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதாவது டேட், மந்த்து, இயர், இந்த மூணு நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிடுங்க. இதை நோட் பண்ணி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கூகுள் ஆர் க்ரோம் வெப்சைட்டில் TNPSCன்னு டைப் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க. ஸோ அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வரக்கூடிய வெப்சைட் நீங்கள் கிளிக் பண்ணலாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC download hall டிக்கெட்னு வந்திருக்கும். ஸோ அதை டவுன்லோட் hall ticket நீங்கள் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு மெமரண்டம் ஆஃப் அட்மிஷன் இந்த மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் நம்பரோ டேட்டா பர்த் போட்டவோ இது வராது. ஏன்னா இது டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் ஓரியன்டானது. இங்கே ஹோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் hall ticket download னு இருக்குங்களா, ஸோ இந்த சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா hall ticket download னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஒரு வெப்சைட் போகும், எக்ஸ்டர்னல் வெப்சைட். அதை நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு வரும். இதில் நிரந்தர விவரங்கள், ஸோ இதில் நிரந்தர பதிவு விவரங்கள்னு இருக்கா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஏற்கனவே பதிவு செய்தோர், ஸோ இதுதான் நீங்கள் செகண்ட் இருக்க ஆப்ஷன் தான் கிளிக் பண்ணணும். ஏற்கனவே பதிவு செய்தோர், இதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணால் உங்களோட அந்த ஒன் டைம் ஐடி பாஸ்வேர்டு இது கேட்கும். ஸோ பயனாளர் குறியீடு, கடவுச்சொல், இதை நீங்கள் ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ அதை இதில் நீங்கள் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு அதில் கேப்சா கொடுத்துருப்போம். இப்போ 14 + 2 அப்படின்னா நீங்கள் 16, இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு சமர்ப்பி. ஸோ உங்களோட ஐடி அதுக்குரிய டீட்டெயில்ஸ் வந்துடும். உங்களோட ஆல்ரெடி அப்ளிகேஷன் நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிடுறேன். ஒருவேளை உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் தெரியலை அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் ரீசெண்டாக அப்ளை பண்ண எல்லாமே உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாமே வந்துடும். ஸோ அதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் நோட் பண்ணிடலாம். நோட் பண்ணி வச்சுட்டு அகைன் நீங்கள் பேக் வந்துட்டு இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா hall ticket download, அதாவது டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு இருக்கா, இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன எக்ஸாம் இருக்குது, அந்த எக்ஸாமுக்கு உரிய டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு இருக்கும். இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக கவனிச்சிங்க அப்படின்னாவே டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு இருக்கும். இப்போ ஆல்ரெடி குரூப் 4 எக்ஸாமுக்கான hall ticket தான் ரிலீஸ் ஆகிருக்கனால அதுவே உங்களுக்கு வந்து இங்கே டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு கேட்கும். நீங்கள் டவுன்லோட் hall ticket கொடுத்துடலாம். கொடுத்துட்டு already application number, date of birth இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அதை இங்கே நீங்கள் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான hall ticket download ஆயிரும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான hall ticket வந்துடும். ஸோ இதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் நல்லா தெளிவாக ரீட் பண்ணிக்கலாம். இதில் உங்களோட அந்த பார்கோட் நம்பர், ஸோ இந்த பார்கோட் கிளியராக இருக்கா இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களோட நேம், ரிஜிஸ்டர் நம்பர், அதே போல் எந்த ஹால் அப்படிங்கிறதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ, உங்களோட சைன்லாம் கிளியராக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அதே போல் இங்கே சைன் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ கிளியராக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம் டேட்டு 12/7/2025. எக்ஸாம் நேரம் என்ன, 9:30 to 12:30. இதில் வந்து ரிப்போர்ட்டிங் டைம் அப்படின்னு இருக்கா, ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் 8:30 to 9 மணிக்குள்ளே உங்களோட எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் போயிருக்கணும். ஸோ அது சம்மந்தமான இன்ஸ்ட்ரக்ஷன் நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் டேரெக்டாக பிரிண்ட் எடுக்கிறதாலும் நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் போய் டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். 2 பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ 2 பிரிண்ட் எடுத்து சேஃபாக வச்சுருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடலாம். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா தெளிவாக ரீட் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Wish all the best.